தெரியும். மேலே ஏறினோம்னா பேர் தெரியும், வெள்ளியங்கிரி அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர் ஆலயம்.
வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி தாங்க. ரொம்ப லாங் கேப்பில் இப்போ trekking பண்ண போகிறோம். வாங்க பாருங்கள், வெள்ளியங்கிரி ஆண்டவர் ஏற போகிறோம். கரெக்டாக 6:15 ஆகுதுங்க டைம். பார்ப்போம் எத்தனை மணிக்கு ஏறுறோம்.
ஓம் நம சிவாய்.
பலவீனமானவர்கள், உடல் பருமனாக உள்ளவர்.
பட் நம்ம அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்தாங்க. இன்னைக்கு யாரும் கொள்ளாத கடற்கன்னு ஏறி போய் நாளைக்கு
சூரியன் வந்துருச்சுங்க. முதல் மலை வியூவர்ஸ், நம்ம வெற்றிகரமாக முதல் மலை ஏறிட்டோங்க. வெற்றிகரமாக முதல் மலை ஏறிட்டோம். முதல் மலையில் கடையெல்லாம் இருக்குது. வியூவர்ஸ் பாருங்கள், முதல் மலை தான் கொஞ்சம் டெரராக இருந்துச்சு. ரெண்டாவது மலை வந்து கொஞ்சம் சமதளமாக போயிட்டுருக்கு. நேற்றுக்கு பௌர்ணமிங்கிறதுனால எல்லாம் போய் கும்பிட்டுட்டு வர்றாங்க. பாருங்கள், மேலே கடை போடுறதுக்கு இப்போ தான் ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப கடினமான மலையேற்றம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வழுக்கு பாறை வந்தாச்சு. ச ச ச ச என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்ல. ஃப்ரெண்ட்ஸ், பாம்பாட்டி சித்தர் வந்துட்டோம். பாருங்க, கோவிலில் பாம்பாட்டி சித்தர் இருக்காரு. மூணாவது மலையை கடந்திருக்கோம். பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மலைகள் தெரிகிறது, அழகான மலைகள். trekking னா அந்த மாதிரி இருக்கணுங்க. செம த்ரில்லிங்காக போகுதுங்க. பாருங்க, இதான் விபூதி மலை.
அது அன்பு ராகவேச்சு ரெண்டு வாட்டி.
பாருங்க, இன்னும் ரெண்டு மலை ஏறணும், அதான் வந்துருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அள்ளு விடுது மலை. ஓ ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சாவது மலையை கடந்துக்கிட்டு இருக்கோம். டாடா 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 டாடா. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னம்பலத்தவா. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சே பாருங்க. ஹலோ வியூவர்ஸ், பாருங்க, கொண்டரங்கி மலையை நம்ம இப்போ தொட்டுட்டோம். சரி, சாரி வெள்ளியங்கிரி மலையை தொட்டுட்டோம் பாருங்க. அப்பா, தென்னாடுடைய ஈசனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் நிறைவா போற்றி. பாருங்க எவ்வளோ தூரம் இறங்குதுன்னு பாருங்க. இறங்கி தான் அந்த மலையை ஏறணும் போல இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மலையெல்லாம் மரத்தெல்லாம் பாருங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ உயரத்துக்கு வருமோ அவ்வளோக்கு அவ்வளோ கீழேயும் நம்ம இறங்குறோம். ரொம்ப கடினமான trekking அது. இப்போ மலை ஏற போகிறோம், ஏழாவது மலை ஏற போகிறோம்.
Hello, hello.
Oh, hello, see you there.
How's it going?
How are you?
Happy, happy. How are you?
Happy, happy. Where are you come from?
Australia.
Oh, super. <laughs> Oh, okay, okay.
Australia, Australia. Yeah. How are you, my friend?
Yeah, yes, yes.
You going good?
Yes.
Enjoying?
Okay.
Enjoying?
Yes, YouTube, YouTube.
YouTube, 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 yeah.
Oh.
I just love India. India's the best place. I love the food.
Thank you, thank you, sir.
Love how the women dress. I love the crazy drivers. The driving is crazy.
Super, super, sir.
It's like a video game. It's just amazing. I love it.
Amazing, amazing, amazing.
I love it. I love the food. I love the culture.
Sir, next, next.
And most importantly, I love the people.
Okay.
Very friendly, just like you.
Super, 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 sir.
Very, very, very friendly.
I'm from Tanjavur, sir.
From Tanjore.
Tanjavur, big temple.
Excellent. Oh, wow. Well done. Well done.
<laughs>
All the best. Love it.
Next one, sir.
Enjoy.
Yeah, enjoy.
Enjoy.
Next one, you.
And we'll see you next time.
Next one, next one.
Next what?
Next one, any watching?
Ah, no, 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 no.
No, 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 no.
I'm going to a wedding tomorrow.
So, okay, okay, okay.
Isha temple.
Is a temple?
Ah, yeah, my sister went. Yeah, Isa Temple. Yeah, we went to have a look. Yeah.
Thank you, thank you for that.
All the best.
Thank you, thank you.
Enjoy. Go safe.
Enjoy, enjoy.
Go safe.
Thank you, thank you.
இது நமக்கு ஒரு இறங்குற வழின்னு போட்டிருக்காங்க. நம்ம இதிலே போகணும். இதிலே போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவர் மலை வழி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளியங்கிரி ஆண்டவர் வந்துட்டோங்க. மலை ஏறியாச்சு பாருங்க.
என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் நிறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. உன் பாதம் பணிந்தேன் ஐயா, நீ தான் எனக்கு துணை. ஹர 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 மகாதேவ், ஹர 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 மகாதேவ், ஹர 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 மகாதேவ். ஓம் நம சிவாய, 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 சிவாய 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 சிவாய. ஓ எந்நாட்டவருக்கும் என் நிறைவா போற்றி. ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. ஹர ஹர மகாதேவ், ஹர ஹர மகாதேவ். நம்ம trekking பண்ணதுலேயே ரொம்ப கடினமான மலை ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 7 மலை, 6500 அடி, கிட்டத்தட்ட 6.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. காலைல 6:15க்கு ஏற ஆரம்பித்தோம். இப்போ மணி எத்தனை ப்ரோ?
இப்போ மணி இப்போ 12 மணி ஆகுது.
12 மணி ஆக போகுது.
11:55.
11 மணி, கிட்டத்தட்ட 6 மணி நேரம் ஏறி இருக்கிறோம். மேலே மேலே ஏற ஏற வெயிலோட இது தாக்கம் இல்லை. கீழே இறங்கினா தான் வெயிலோட தாக்கம் தெரியும், இதில் தாக்கத்தை பற்றி தெரியும். நம்ம மனசு தான் காரணம். இந்த மலை ஏறதுல எந்த ஒரு இதுவும் இன்னல்களும் தெரியல. சில பேர் வந்து இதாகிட்டு போகிறாங்க. அது என்னன்னு தெரியல, என்ன ரீசன் தெரியல. நம்ம மனசை ஒழுங்காக வச்சுக்கிட்டா எல்லாமே ஈஸி தான். நம்ம வெள்ளியங்கிரி ஆண்டவரை நல்லபடியாக தரிசனம் பண்ணியாச்சு. இது ஒன்று போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாதை கரெக்டாக தெரியுங்களா?
ஓகே, நைட்டு ஃபுல்லாக லைட்டாக தெரியும்.
இறங்க போகிறோம் பாருங்கள், இறங்க போகிறோம். coiambatore ஏ தெரியுதுங்க, மொத்தம் coiambatore ஏ தெரியுது. இதான் பீமா போட்ட கல் அப்படின்னு சொல்கிறாங்க, பீமக்கல்னு சொல்கிறாங்க.
கடைகள்லாம் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடிக்கு ஒரு கடை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இறங்கும்போது கவனமாக இறங்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏறுறது கூட ஈஸி, இறங்குறது ரொம்ப கஷ்டம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு வர்றதா இருந்தால் காலையில் வெள்ளனை வாங்க, இல்லைன்னா ஈவினிங் வாங்க, இல்லைன்னா நைட்டு ட்ராவல் பண்ணுங்கள். வெயில் நேரத்தில் வராதிங்க. இந்த கோயிலுக்கு வர்றது எப்படின்னா பார்த்தீங்கன்னா, காந்திபுரத்துலேருந்து பஸ் இருக்குங்க. 14 டீன் இருக்குது. முக்கியமாக அந்த சிவப்பு கலர் பஸ்ஸில் ஏறிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து ஒரு டிக்கெட் 60 ரூபா போடுறாங்க. டிக்கெட் ரேட்டு கேட்டுட்டு ஏறுங்க, அதான் பெட்ரு. அநியாயத்துக்கு கொள்ளடிக்கிறாங்க. 40 கிலோமீட்டருக்கு 60 ரூபா வாங்குறாங்க. என்ன எதுக்காக இப்படி வாங்குறாங்கன்னு தெரில. அது மெயினாக பார்த்துங்க. வேறு என்ன இருக்குது? ஏறும்போது விட இறங்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் ஜாக்கிரதையாக trekking பண்ணுங்கள். Thanks.